நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். அக்டோபர் மாத ராசி பலன்கள் ரிஷபம் ராசிக்கு எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவில் ரிஷபம் ராசிக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள் மற்றும் கார்த்திகை ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரம் என்ற மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவ முன் வருவீர்கள். மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் குழப்பங்கள் தீரும். மகிழ்ச்சி நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் மீது குற்றம் சொல்ல நினைப்பவர்கள் அதனை விட்டு விடுவார்கள். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். உறவு பலப்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலை காணப்படும். வியாபாரம் நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டியிருக்கும். போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகும். பெண்களுக்கு பிரச்சனைகள் குறையும். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரம் கட்டுக்குள் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். ஆர்வமுடன் பாடங்களை படிப்பீர்கள். கார்த்திகை 2, 3, 4 பாதம் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் சில மாற்றங்கள் வந்து சேரும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். எதிர்காலம் சார்ந்த திட்டங்களை இந்த மாதம் நீங்கள் திட்டம் தீட்டுவதாக இருக்கட்டும், இல்லை எதிர்கால சேமிப்பிற்கு இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது அது கண்டிப்பாக உங்கள் சேமிப்பு பன்மடங்காக உயரும். எதிர்கால உங்கள் திட்டங்கள் நிறைவேறுவதற்கு ஒரு சிறந்த மாதம், தொடக்க மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் வீடு மாற்றிக்கொள்ள விரும்புபவர்கள் மாற்றிக்கொள்ளும் தருணம் வந்து சேரும். புதிய வாகன யோகம் வந்து சேரும். உங்களுக்கு சம்பந்தமில்லாத பிரச்சனைகளில் தலையிடுவது, கருத்து சொல்வதை தவிர்த்தல் நல்லது. முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மிருக சீரிசம் 1, 2 பாதங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள், பாகப்பிரிவினைகள் உங்களுக்கு சாதகமாகவும் உங்கள் சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இடையே சுமூகமாக நடைபெறும். குடும்ப பாரம்பரிய தொழில் செய்பவர்களுக்கு ரொம்பவே சிறப்பான மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை பூஜித்து வழிபாடு செய்யும் போது மேலும் உங்களுக்கு பல நற்பலன்கள் கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி, 27ஆம் தேதி, 28ஆம் தேதி சந்திராஷ்டம தினங்கள். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 8, 9 உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள பதிவுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.